Dear students, police தேர்வு மற்றும் SI தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்க மாணவர்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் 50 இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வினாக்களுமே தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள். நோட் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவி காலம். தேசிய மனித உரிமை ஆணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை. செகண்ட் கொஸ்டின், குழந்தைகளுக்கான உதவி மைய எண். குழந்தைகளுக்கான உதவி மைய எண் ஆப்ஷன் சி 1098. தேர்ட் கொஸ்டின், ஊர்காவல் படையில் சேருவதற்கான வயது தகுதி. ஊர்காவல் படையில் சேருவதற்கான வயது தகுதி ஆப்ஷன் சி 18 முதல் 50 வயது வரை இருக்கணும். ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவில் முதல் பீல்டு மார்ஷல். இந்தியாவின் முதல் field marshal option C Sam Manekshaw. Fifth question, தமிழகத்தில் ஆடிப்பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம். தமிழகத்தில் ஆடிப்பட்டம் என அழைக்கப்படும் வேளாண் பருவம் option B Samba. Sixth question, Mullaperiyar அணையை கட்டியவர். முல்லைப்பெரியார் அணையை கட்டியவர் option A John Pennycuick. Seventh question, பேரரசை பலப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் சாகி அதாவது ராயல் சாலையை அமைத்தவர். பேரரசை பலப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் சாகி சாலையை அமைத்தவர் option B Sher Shah Suri. Eighth question, இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய மாங்கனீசு தாது நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? Option B Nagpur. Ninth question, இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல். இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல் option C Digboi. 10th question, உலகளவில் நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு. உலகளவில் நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு option A China. Next 11th question, இந்தியாவில் உள்நாட்டு மீன்பிடித்தலில் முதன்மை மாநிலமாக திகழ்வது. இந்தியாவில் உள்நாட்டு மீன்பிடித்தலில் முதன்மை மாநிலமாக திகழ்வது ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேசம். 12th question, வெள்ளி இலை புரட்சி. வெள்ளி இலை புரட்சி என்பது எதன் உற்பத்தியை குறைக்கும்? ஆப்ஷன் பி பருத்தி. 13, குருலா மருதாத்தா. குருலா மருதாத்தா சிகரம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி நேபாளம்.
14. எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா எந்நாட்டில் அமைந்துள்ளது? எல்லோஸ்டோன் தேசிய பூங்கா எந்த நாட்டில் அமைந்துள்ளது? Option A America. 15. இந்தியாவில் உள்ள சுண்ணாம்பு பிரதேச நிலத்தோற்றங்களை அது அமைந்துள்ள மாநிலங்களுடன் சரியாக பொருத்துக. குப்ததாம் குகைகள் மேற்கு பீகார், ராபர்ட் குகை உத்தரகாண்ட், பச்மாரி மலைகள் மத்திய பிரதேசம், குடும்சர் குகைகள் சத்தீஸ்கர். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 16. நிக்கலும் இரும்பும் அதிகம் காணப்படும் பகுதி. நிக்கலும் இரும்பும் எந்த பகுதியில் அதிகமாக காணப்படும் அப்படின்னா ஆப்ஷன் சி கருவம். நெக்ஸ்ட் 17. தக்கான பீடபூமி எவ்வகை பாறைகளால் உருவானது? தக்கான பீடபூமி எவ்வகை பாறைகளால் உருவானது? ஆப்ஷன் ஏ தீப்பாறைகள். 18. கேடய எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது. கேடய எரிமலைக்கான எடுத்துக்காட்டுகளில் தவறானது ஆப்ஷன் பி ஹெலன். 19. மேற்கு தொடர்ச்சி மலையின் உயர்ந்த சிகரம். மேற்கு தொடர்ச்சி மலையின் உயர்ந்த சிகரம் ஆப்ஷன் பி ஆனைமுடி. 20. தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை துளையிட்டு வெளியிட்டவர்கள். தங்கம், வெள்ளி, தாமிரம் மற்றும் ஈயம் போன்ற நாணயங்களை துளையிட்டு வெளியிட்டவர்கள் ஆப்ஷன் ஏ மௌரியர்கள். 21. இந்திய சீன எல்லைப்பகுதியில் லடாக் முதல் அருணாச்சல பிரதேசம் வரையிலான எல்லைப்பகுதிகளை பாதுகாக்கும் படை. இந்திய சீன எல்லைப்பகுதிகளை லடாக் முதல் அருணாச்சலம் பிரதேசம் வரையிலான எல்லைப்பகுதிகளை பாதுகாக்கும் படை ஆப்ஷன் பி இந்தோ திபெத் எல்லை காவல் படை. 22. பம்பாய் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பம்பாய் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1940. 23. உற்பத்தி துறையில் பயன்படுத்தக்கூடிய மனித வளங்களை கொண்டிருக்கும் மக்களையே எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உற்பத்தி துறையில் பயன்படுத்தக்கூடிய மனித வளங்களை கொண்டிருக்கும் மக்களையே டேஸ் என்ற சொல் குறிக்கிறது. ஆப்ஷன் ஏ மனித வளம் என்ற சொல் குறிக்கிறது. 24. காடுகள், ஏரிகள், ஆறுகள், காட்டு உயிர்கள் மற்றும் இயற்கை சூழலை பேணவும் மேம்படுத்தவும் அனைத்து உயிரிகளையும் பாதுகாக்கவும் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் கடமைப்பட்டுள்ளனர் என்று வலியுறுத்தும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஆப்ஷன் ஏ 51AC. 25. இந்தியாவில் முதன் முதலில் 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள் தயாரித்து வெளியிட்ட ஆண்டு. இந்தியாவிலேயே முதன் முதலாக 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகளை தயாரித்து வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1917.
26. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம். முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் ஆப்ஷன் சி ராகிகக்கி. 27. பின்வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய தங்க நாணயங்கள். பின்வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய தங்க நாணயங்கள் ஆப்ஷன் சி நிஷ்கா சத்மனா. 28. சித்தார்த்தர் அல்லது புத்தர் பிறந்த இடம். சித்தார்த்தர் பிறந்த இடம் ஆப்ஷன் டி லும்பினி. 29. அஜந்தா குகை ஓவியங்கள் எதன் சிறப்புக்கு எடுத்துக்காட்டாகும்? அஜந்தா குகை ஓவியங்கள் எதன் சிறப்புக்கு எடுத்துக்காட்டு? ஆப்ஷன் ஏ ஜாதக கதைகள். 30. ஏலிசை வல்லான் என அழைக்கப்படும் மன்னன். ஏலிசை வல்லான் என அழைக்கப்படும் மன்னன் ஆப்ஷன் ஏ கரிகாலன். 31. தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் அரசு உருவாக்கத்தில் தென்னிந்தியாவின் முக்கிய பங்கை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு. தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் அரசு உருவாக்கத்தில் தென்னிந்தியாவின் முக்கிய பங்கை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு ஆப்ஷன் டி போக கல்வெட்டு. 32. குஷானர்களின் தலைநகரை பெஷாவர் அல்லது புருஷபுரத்துக்கு மாற்றியவர். குஷானர்களின் தலைநகரை பெஷாவர் அல்லது புருஷபுரத்துக்கு மாற்றியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி கனிஷ்கர். 33. சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர். சமுத்திரகுப்தரின் போர் வெற்றிகள் பற்றி அலகாபாத் தூண் கல்வெட்டில் பொறித்தவர் ஆப்ஷன் பி ஹரிசேனர். 34. குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்களை எவ்வாறு அழைக்கப்பட்டது? குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? Option A Hestra. 35. Ashtadhyayi. Ashtadhyayi என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ பாணினி. 36. ஹர்ஷர் சீன பயணி யுவான் சுவாங்கை முதன் முதலாக சந்தித்த இடம். ஹர்ஷர் சீன பயணி யுவான் சுவாங்கை முதன் முதலில் சந்தித்த இடம் ஆப்ஷன் ஏ கஜன்கலா, ஜார்க்கண்ட். 37. விசித்திர சித்தன். விசித்திர சித்தன் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன். 38. பல்லவர் கால ஒற்றைக்கால் ரதங்களும் சிறப்பு மண்டபங்களும் எந்த பாணியில் அமைந்துள்ளது? பல்லவர் கால ஒற்றைக்கால் ரதங்களும் சிறப்பு மண்டபங்களும் எந்த பாணியில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி மாமல்லன் பாணி. 39. பெருந்தேவனாரை ஆதரித்த பல்லவ மன்னன். பெருந்தேவனாரை ஆதரித்த பல்லவ மன்னன் ஆப்ஷன் ஏ இரண்டாம் நந்திவர்மன்.
40. Vatapi சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசன். வாதாபி சாளுக்கிய வம்சத்தின் கடைசி அரசன் ஆப்ஷன் சி இரண்டாம் கீர்த்திவர்மன். 41. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்த பட்டடக்கல், அதாவது பாகல்கோட் எந்த மாநிலத்தில் உள்ளது? யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்த பட்டடக்கல் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Karnataka. Next 42. Rashtrakuta அரசர்களில் தலை சிறந்த அரசர். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்த அரசர் ஆப்ஷன் ஏ அமோகவர்ஷர். 43. ஜகத்துங்கா. ஜகத்துங்கா என அழைக்கப்படுபவர். ஜகத்துங்கா என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி மூன்றாம் கோவிந்தன். 44. சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? Option C Hyderabad. 45. Muhammad Ghori காலத்தில் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்களில் இடம்பெற்ற பெண் தெய்வம். முகமது கோரி காலத்தில் வெளியிடப்பட்ட தங்க நாணயத்தில் எந்த பெண் தெய்வம் இடம்பெற்றிருந்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ லட்சுமி. 46. 13ஆம் நூற்றாண்டின் தமிழகத்தில் பாண்டிய அரசு வலிமை வாய்ந்த சக்தியாக மாறிக்கொண்டிருந்த பொழுது வருகை புரிந்த வெனிஸ் நகர பயணி யார்? 13ஆம் நூற்றாண்டு தமிழகத்தில் பாண்டிய அரசு வலிமை வாய்ந்த சக்தியாக மாறிக்கொண்டிருந்த சமயத்தில் வருகை புரிந்த வெனிஸ் நகர பயணி யார் அப்படின்னா ஆப்ஷன் பி மார்கோபோலோ. 47. சோலங்கிகள். சோலங்கிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள் ஆப்ஷன் சி சாளுக்கியர்கள். 48. முகமது கஜினி இந்தியாவின் மீது கடைசி படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. முகமது கஜினி இந்தியாவின் மீது கடைசி படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி கிபி 1025. 49. தரைன் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? தரையின் போர் யாருக்கு இடையில் நடைபெற்றது? ஆப்ஷன் சி சௌஹான்கள் அரேபியர்கள். 50. தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தனது தலைநகராக ஆக்கியவர். தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தனது தலைநகராக ஆக்கியவர் ஆப்ஷன் பி விஜயாலயன். டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் இம்பார்ட்டண்டான 50 கொஷின்ஸ் பார்த்தோம். இந்த நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.